உடல் நலமாக இருக்கணும்னா நான் என்ன செய்யணும்? உணவு ஒழுக்கம் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். எந்த மாதிரி உணவு நம்ம சாப்பிட்ணும், எப்போ சாப்பிட்ணும், எப்படி சாப்பிட்ணும்? ரொம்ப அதிகமாக நோய் உங்களுக்கு இருக்குதுன்னு வச்சிங்களேன், நீங்கள் தயவு செய்து இயற்கை உணவை மட்டும் சாப்பிடுங்க. எது வரைக்கும்னு சொன்னால் அது குணமாகிற வரைக்கும் 100% உங்களுக்கு ரிசல்ட் வரும். இதை நான் சொல்லிங்க, நம்ம சித்தர்கள், முன்னோர்கள், ஞானிகள் சொன்னதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். 3 வகையான மனிதர்கள் இருக்கீங்க. 3 வகையான மனிதர்கள் எந்தெந்த நேரத்தில் எந்த உணவை சாப்பிட்ணும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். ஒரு 3 to 5 நம்மளாம் எந்திரிக்கணும், பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம். எதுக்காக சொல்கிறாங்க? உடல் நலத்துக்கும் இந்த டைமிங்க்கும் நம்ம சாப்பிட்ற நேரத்துக்கும் ஒரு மிகப்பெரிய நெருங்கிய தொடர்பு இருக்குது. 100% உங்களுக்கு ரிசல்ட் இருக்குது. இந்த நொடியிலிருந்து 365 டேஸ் இந்த உணவு முறையை, இந்த டைம் டேபிளை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். செயல்பட்டு ரிசல்ட் வந்ததுனால தான் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்க போகிறோம். 24x7 மகிழ்ச்சி உடல் நலம். இந்த சேனலில் உடல் நலத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? உடல் நலம் பற்றி, உணவு வகைகள் பற்றி உங்களுக்கு எந்த கேள்விகள், சந்தேகங்கள், சூழ்நிலைகள் எது உங்களுக்கு ஏற்பட்டாலும் என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். நலமாக நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேங்க. இல்லை இந்த வீடியோவின் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் அதற்கு உண்டான பதிலை என்னோடய அனுபவ ரீதியாக என்ன பதிலுங்கிறத சிறப்பாக நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அற்புதமாக செயல்படுத்துங்க, 100% ரிசல்ட் வரும். ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகலாங்க. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இப்போ நம்ம உயிர் இருக்குது. அந்த உயிர் நலமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா 2 விஷயங்கள் ரொம்ப முக்கியமாக இருக்கணுங்க. ஒன்று மனசு, ஒன்று பார்த்திங்கன்னா உடல். ஸோ மனசும் சூப்பராக இருக்கணும், உடலும் சூப்பராக இருக்கணும். அப்போ தான் இந்த உயிருங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இருக்கிற வரைக்கும் நம்ம சந்தோஷமாக, அன்பாக, ஆனந்தமாக, இன்பமாக, பேரானந்தமாக இருந்துக்கிட்டு யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணாமல் நம்ம சிறப்பாக போய் சேரலாம். இதுதான் கான்செப்ட். ஓகேங்களா? சரி சார், இந்த உயிர் நலமாக இருக்கணும்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த உயிர் நலமாக இருக்கணும்னா நம்ம 100 மார்க் வாங்கணுங்க. அந்த 100 மார்க் வாங்குறதுக்கு நான் என்ன செய்யணும்? மனசுக்கு 50 மார்க், உடலுக்கு 50 மார்க். மனசை பற்றி ஆல்ரெடி 24x7 மகிழ்ச்சி சேனலில் சிறப்பாக நான் உங்களுக்கு பேசியிருக்கேன். நம்ம மனசை எப்படி தெளிவாக நம்ம வச்சுக்கணும், பிரபஞ்சம்னா என்ன, இயற்கைன்னா என்ன, இறைவன்னா என்ன, கடவுள்னா என்ன, ஒரு பணத்தை எப்படி நம்ம ஈர்க்கணும், நம்ம வாழ்க்கைக்கு தேவையான வீடு, பணம், காரு, சொத்து, நபர்கள் எப்படி நாம் ஈர்க்கணும், எப்படி நம்ம சந்தோஷமாக இருக்கணும், ஒரு உறவுமுறை சூழ்நிலைகள், ஒரு கடன் பிரச்சனை வந்தால் எப்படி சமாளிக்கணும், மனசு பாதிக்காமல் எப்படி செயல்படுத்தணும், முடிவுகள் எப்படி எடுக்கணும், எப்படி நம்ம ஒரு தொழில் செய்யணும், எந்த மாதிரி தொழில் செய்யணும் அப்படின்னு பல விஷயங்களை, மனசு சார்ந்த விஷயங்களை 24x7 மகிழ்ச்சியில் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். சிறப்பாக அதை செயல்படுத்திட்டு வரேங்க. ஸோ அதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா நீங்கள் 50 மார்க் வாங்கிடலாம். ஓகேங்களா? பணம் சம்பாரிச்சிட்டிங்க, வீடு இருக்குது, சொத்து இருக்குது, கார் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதை என்ஜாய் பண்ண வேணாமா?
அப்போ தான் நம்ம உயிர் சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம உடல் நல்லா இருக்கணும். உடல் நல்லா இருந்தால் தான் அதை என்ஜாய் பண்ண முடியும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க பாருங்கள், நிறைய பணம் இருக்கும், பொருள் இருக்கும், நபர் இருப்பாங்க. ஆனால் அதை வச்சு அனுபவிக்க முடியாது, உடல் நலம் இருக்காது. நிறைய பேர் நீங்கள் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பாருங்கள். ஸோ அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாதுங்க. ஸோ உடல் நலம் நலமாக இருந்தால் தான் நம்ம சம்பாதிச்ச பணம், சொத்துக்கள், நபர்களை என்ஜாய் பண்ண முடியும். அதுக்கு நம்ம உடல் நலம் சூப்பராக இருக்கணும். இது ரொம்ப 100% தேவையானது. அதனால் அந்த உடல் நலமாக வச்சுக்கிறதும் ஒரு 50 மார்க். அப்போ தான் நம்ம உயிர் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய கண்டென்ட். உடல் நலமாக இருக்கணும்னா நான் என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுக்கு வந்துடலாம். சரி சார், மனுஷன் நலமாக இருக்கிறதுக்கு நீங்கள் மனுஷை பற்றி நிறையா வீடியோ போட்டுட்டீங்க, பிரபஞ்சத்தை பற்றி சொல்லிட்டீங்க, எப்படி பணம் சம்பாதிக்கணும் எல்லாமே சொல்லிட்டீங்க. ஓகே சார், நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன், பணம் சம்பாதிச்சிட்டேன். இந்த உடல் நலமாக இருக்கணும், நான் என்ன செய்கிறது? இந்த உடல் நலம் அப்படின்னா ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னங்கன்னா, உணவு ஒழுக்கம் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். உணவு ஒழுக்கம்னா எந்த மாதிரி உணவு நம்ம சாப்பிட்ணும், எப்போ சாப்பிட்ணும், எப்படி சாப்பிட்ணும், இவ்வளோதாங்க. டோட்டலாக இந்த சேனலில் நம்ம இதை பற்றி தான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இன்றைக்கி இன்ட்ரடக்ஷனில் பேசிக்காக நம்ம எந்த நேரத்தில் சாப்பிட்ணும், ஏன் அந்த நேரத்தில் சாப்பிட்ணுங்கிற கான்செப்டை ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க, நம்ம உடல் நலம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மனிதர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை நோக்கி வேகமாக ஓடிட்டே இருக்கிறோம். அறிவியல் வளர்ச்சி, விஞ்ஞான வளர்ச்சி, என்னென்னமோ ப்ரொஃபஷன் சொல்லி நல்லா நிறைய பணம் சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் உடல் நலம் டவுன் ஆகிட்டே இருக்குது. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் 108 நோய்கள். ஸோ அத்தனை நோய்கள், பேர் சொல்ல முடியாத நோய்கள் அதிகமாகிட்டே இருக்குது. காரணம், உடல் நலத்துக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல. இதே பார்த்திங்கன்னா மற்ற விலங்கினங்கள், உயிரினங்கள் நிறைய இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் குறைந்தபட்ச நோய்கள் மட்டுமே வந்துட்டு உடல் நலமாக இருந்துக்கிட்டு சூப்பராக செயல்படுது. காரணம் என்ன? எப்போவாவது யோசனை பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா உணவு முறைகளை நலமாக செயல்படுத்திட்டு இருக்கிறது விலங்கினங்கள், உயிரினங்கள், அதாவது பரப்பனை, ஓடுபவனை மட்டும்தான் அற்புதமாக செயல்படுத்திட்டு இருக்கு. அதனால தான் அதனோட ஆயுஸ் ரொம்ப நலமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இயற்கையை சார்ந்து இயற்கை உணவை உண்டு அந்த விலங்கினங்கள் இருக்கிறதுனால மட்டும்தான் நோய்கள் வராமல் சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அந்த மனிதர்களாகிய நாம் தான் பணத்தையும் நிறைய சம்பாரிச்சிட்ருக்கோம், நோயையும் நிறைய சம்பாரிச்சிட்ருக்கோம். ஸோ இந்த இடத்துல அந்த நோயை நம்ம சம்பாதிக்கிறது குறைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவுடைய தொகுப்பு. சிறப்பாக பார்க்கலாங்க. நம்ம வாழ்க்கையில் நிறைய மனிதர்கள் இருக்காங்க. மூன்று வகையாக பிரிச்சுக்கங்க. முதல் வகை மனிதர்கள் ரொம்ப நோயோடு இருக்கிறவங்க, அதாவது தன்னோட உடலை ரொம்ப சிறப்பு குறைவாக இருக்கிறவங்க தான் முதல் பார்ட். ரெண்டாவது பார்ட்டில் ஓரளவுக்கு மீடியமாக நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்க அப்படின்னு வச்சுக்கலாம். மூணாவது குறைஞ்சபட்சம் சிறப்பு குறைவானவர்கள் இல்லை குறைஞ்சபட்சம் நோய் பட்டிருக்கிறவங்க அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, இவங்க 3 பேரும் 3 செட் ஆஃப் பீப்புளாக இருக்காங்க. இவங்க எப்படி சாப்பிட்ணும், எந்த நேரத்தில் சாப்பிட்ணும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரொம்ப அதிகமாக நோய் உங்களுக்கு இருக்குதுன்னு வச்சிங்களேன், நீங்கள் வந்து தயவு செய்து இயற்கை உணவை மட்டும் சாப்பிடுங்க. எது வரைக்கும்னு சொன்னால் அது குணமாகிற வரைக்கும் 100% உங்களுக்கு ரிசல்ட் வரும். இதை நான் சொல்லிங்க, நம்ம சித்தர்கள், முன்னோர்கள், ஞானிகள் சொன்னதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை ப்ராக்டிக்கலாகவும் நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பார்த்துருக்கிறதுனால தான் இவ்வளோ அழுத்தமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டாவது, மீடியமாக நோய் இருக்குது நமக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, காலையில் பார்த்தீங்கன்னா இயற்கை உணவு சாப்பிடுங்க, மத்தியானம் சமைத்த உணவை சாப்பிடுங்க, இரவு இயற்கை உணவை சாப்பிடுங்க. புரியுதுங்களா? மூணாவது, கொஞ்சமான சின்ன சின்ன நோய்கள் தான் இருக்குது, ஒரு சிறப்பு குறைவான விஷயங்கள் தான் இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா, காலையிலையும் மத்தியானையும் சமைத்த உணவுகளை சிறப்பாக நீங்கள் சாப்பிட்லாம். இரவு நேரங்களில் 100% இயற்கை உணவை சாப்பிடுங்க. நம்ம வாழ்க்கை ரொம்ப நலமாக இருக்கும். ஸோ உடல் வந்து நலமாக இருக்கணும்னா இந்த ஒரு கான்செப்டை ஃபாலோ பண்ணால் போதும். நீங்கள் இதில் எந்த கேட்டகரியில் இருக்கீங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. அதிகமான நோய் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா 100% சமைத்த உணவுகளை ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த நோய்கள் குணமாகிற வரைக்கும் இயற்கை உணவுகளை சாப்பிட்டு நோய் குணமான பிறகு இந்த ஃபார்முலாக்கு வாங்க. ஓரளவுக்கு மீடியமான நோய்கள் உங்களுக்கு இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா காலையிலையும் இரவும் இயற்கை உணவை சாப்பிட்டுட்டு மத்தியானம் மட்டும் சமைத்த உணவை சாப்பிடுங்க. உங்கள் உடல் நலம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை சார் எனக்கு ஒன்றும் இல்லை சார், ரொம்ப சிம்பிளாக சின்ன சின்ன ஒரு குறைபாடுகள் தான், நோய்கள் தான் வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா காலையிலையும் மத்தியானமும் சமைத்த உணவை சாப்பிடுங்க. இரவு முடிந்த வரைக்கும் இயற்கை உணவை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நம்ம உடல் நலம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ புரியுதுங்களா? 3 வகையான மனிதர்கள் இருக்கீங்க. 3 வகையான மனிதர்கள் எந்தெந்த நேரத்தில் எந்த உணவை சாப்பிட்ணும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். ஓகேங்களா? எதுக்கு சார் இந்த நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது நம்மளோட கேள்வி. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 5 நம்மளாம் எந்திரிக்கணும், பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம். எதுக்காக சொல்கிறாங்க? உடல் நலத்துக்கும் இந்த டைமிங்க்கும் நம்ம சாப்பிட்ற நேரத்துக்கும் ஒரு மிகப்பெரிய நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதை தான் உங்ககிட்ட நான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். காலையில் 3 to 5ங்கும்போது பார்த்தீங்கன்னா ஓசோன் படலம் மிகச்சிறந்த நலமான ஆக்சிஜன் மேலிருந்து பூமியை நோக்கி வருகிறது. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் எந்திரிச்சிங்கன்னா, 3 மணிக்கு எந்திரிச்சிங்கன்னா நம்மளோட சுவாசம், நம்ம சுவாசிக்கிற காற்று ரொம்ப தெளிவாக இருக்கும். நம்ம மனம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்போ நீங்கள் அப்சர்வ் பண்ணுற காற்றானது அன்றைய நாள் முழுவதும் நம்மளை சூப்பராக வச்சுருக்கும். அது எது எதுக்கு பயன்படுதுங்கிறத அடுத்தடுத்த பாயிண்டில் உங்களுக்கு நான் சிறப்பாக சொல்கிறேன். இதை தான் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 3 to 5 நேரத்தில் எந்திரிச்சு, அதனால தான் தியானம் பண்ணுங்கள், யோகா செய்யுங்க, உங்கள் பிடிச்சதை செய்யுங்க, படிங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமே அந்த நேரத்தில் அந்த லங்ஸு சுவாச உறுப்புகள் அற்புதமாக வேலை செய்யும். சுவாச உறுப்புகள் அனைத்து நேரங்களிலுமே வேலை செய்யும். ஆனால் அந்த 3 to 5ங்கிற நேரத்தில் ரொம்ப சிறப்பாக வேலை செய்கிறதுனால, வெளியில் அற்புதமான ஆக்சிஜன்கள் நலமாக கிடைக்கிறதுனால, அதை சுவாசிக்கிறதுனால அன்றைய நாள் முழுவதும் நம்ம உடல் ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஜீரணத்தை அற்புதமாக செயல்படுத்தும். அப்படிங்கிறதுனால தான் 3 to 5 பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு சிறப்பாக உங்கள் வேலையை செய்யுங்க அப்படின்னு பெரியவர்கள் முன்னோர்கள் சொன்னாங்க. இப்போ புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5 to 7 கழிவுகள் ஏற்றும் நேரம். கழிவுகளை நம்ம அகற்றணும். அதுக்கு என்ன செய்யலாம்? காலையில் எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தண்ணி குடிக்கணும்னு தோணுதோ, ஒரு வெது வெதுப்பான தண்ணீர், ஒரு டம்ளரோ 2 டம்ளரோ 3 டம்ளரோ 4 டம்ளரோ அவரவர்கள் உடல்நிலைக்கேற்ப சூழ்நிலைக்கேற்ப நீங்கள் ஃபஸ்ட்டு குடிச்சிருங்க. எதுக்காக தண்ணி குடிக்கணும்? தண்ணி குடித்தோன்னா உடலில் நல்லா சுத்தம் பண்ணி, இப்போ வீடு க்ளீன் பண்ணுறோம், என்ன பண்ணுவோம்? மாப் பண்ணுவோம், தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணுவோம். எதுக்காக? அந்த தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஃப்ளோரிங் பளிச்சுன்னு இருக்கும். அதே போல் காலையில் எந்திரிச்சோன்னா உங்களால் எவ்வளோ தண்ணி கொடுக்க முடியுமோ அற்புதமாக குடிச்சிட்டு நீங்கள் சிறப்பாக செயல்பட்டீங்கன்னா இந்த 5 to 7 கழிவுகள் சிறப்பாக வெளியேற்றப்படும். ஸோ உடல் நலமாக இருக்கும். காலையில் 7 to 9 காலை உணவு நீங்கள் சாப்பிட்லாம். ஏற்கனவே எந்தெந்த நபர்கள் என்ன சாப்பிட்ணுங்கிறத நான் சொல்லிட்டேன். 7 to 9 அவசியம் காலை உணவு நேரம் அப்படிங்கிறத ஷெட்யூல் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. முன்னாலேயும் சாப்பிட வேணாம், லேட்டாகவும் சாப்பிட வேணாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9 to 11 இந்த நேரம் என்னென்னா நம்ம உடல் வயிற்றுப்பகுதியில் இருக்கிற எல்லா உறுப்புகளும் ஜீரணம் பண்ணுறதுக்காக அனைத்து வேலைகளையும் சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். புரியுதுங்களா? அந்த 9 to 11 நேரத்தில் தேவையில்லாமல் மற்ற எதையும் சாப்பிட வேணாம். அந்த 7 to 9ன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு நீங்கள் அமைதியாக 9 11 நீங்கள் சிறப்பாக இருந்தீங்கன்னா நம்மளோட கல்லீரல், மண்ணீரல், வயிற்றுக்குள்ள இருக்கிற அனைத்து உறுப்புகளும் வேலை செஞ்சு அந்த உணவை ஜீரணம் செய்கிறதுக்கு உண்டான செயல்பாடுகளை ரொம்ப சிறப்பாக அந்த நேரம் கல்லீரல், மண்ணீரல் வேலை சிறப்பாக செய்யும். அதுக்கப்புறம் 11 to 1 அந்த ஜீரணமான அனைத்து சத்துக்களும் நம்ம உடலில் உள்ள அனைத்து செல்களுக்கும் போயிட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணும். எங்கெங்கே எந்தெந்த சத்து குறைபாடு இருக்கோ, அதிகமாக இருக்கோ, கம்மியாக இருக்கோ எல்லாத்தையுமே டிரான்ஸ்ஃபர் பண்ணும். அதுக்கு காற்று ரொம்ப முக்கியம். அந்த காற்றை காலையில் இந்த 3 to 5 பிரம்ம முகூர்த்தத்தில் நம்மளோட உடல், நம்மளோட சுவாசம் அந்த காற்றை எடுத்து வச்சிருக்கு. அந்த காற்று ப்ளஸ் நம்மளோட உணவு ப்ளஸ் சுற்றி இருக்கிற வெப்பம் சொல்லுவாங்கள்ல, ஒரு 32 டிகிரியில் இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த வெப்பம் இந்த மூணும் சேர்ந்து நம்மளோட உயிரோட்டத்தை ரொம்ப சிறப்பாக வச்சுருக்கோம். ஸோ அந்த காற்று அவசியம் அப்படிங்கிறத ரொம்ப நலமாக புரிஞ்சுக்கிங்க.
அந்த ஜீரணமான அனைத்து உணவு சத்துக்களும் நம்ம காலையில் சுவாசித்த காற்றோட நம்ம சுற்றுப்புற தட்பவெப்ப நிலையில் உயிரோட்டமாக நம்ம உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் சென்று என்னென்ன சத்துக்கள் வேணுமோ அத்தனை சத்துக்களையும் சிறப்பாக கொடுக்குற நேரம் தான் இந்த 11 to 1. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 to 3, இது இரண்டாவது மதிய உணவு சாப்பிடும் நேரம். இந்த 1 to 3 சிறப்பாக நீங்கள் சாப்பிடுங்க. என்ன உணவு சாப்பிட்ணுங்கிறது ஆல்ரெடி நான் உங்களுக்கு டைம் டேபிள் சொல்லிட்டேன். அது உங்களோட நோய்த்தன்மையை பொறுத்து நீங்கள் உணவு முறையை எடுத்துக்கோங்க. 3 to 5 அதே ஜீரண சக்தி ஏற்படும். ஜீரண சக்தி காலையில் இந்த 9 to 11 ஏற்பட்ட மாதிரி இருக்கிற கல்லீரல் மண்ணீரல் அனைத்து ஜீரண சக்தியும் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3 to 5 அதே மாதிரி உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் தேவையான சக்திகளை சிறப்பாக கொடுத்துட்ருக்கோம். இவ்வளோதாங்க கான்செப்ட். அப்புறம் பார்த்திங்கன்னா 8 மணிக்கு 9 மணிலேருந்து காலையில் 3 மணி வரைக்கும் சிறப்பாக தூங்கணும். ஸோ இந்த வழிமுறைகளை யார் ஒருத்தர் கடைபிடிக்கிறீங்களோ, இது வரைக்கும் கடைபிடிக்கலைன்னாலும் பரவாயில்ல, ஆனால் இது யார் கடைபிடிக்கலையோ அவர்கள் 50 வயசுக்கு மேலே 60 வயசுக்கு மேலே எல்லா நோய்களும் வரும். ப்ரெஷர் வரும், பிபி வரும், சுகர் வரும், ஹார்ட் பிளாக் வரும், மூட்டு வலி வரும், எல்லா நோய்களுமே வரும். காரணம் என்னென்னா சிறப்பாக அந்தந்த டைம் ஃப்ரேமில் உங்கள் தேவையான உணவு பழக்க வழக்கங்களைய உணவு ஒழுக்கத்தை சரியாக நீங்கள் கடைபிடிக்காதனால ஜீரண கோளாறு ஏற்பட்டதுனால அது உடனே இம்பேக்ட் பண்ணாதுங்க. ஒரு 40 வயசுக்கு மேலே தான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா உங்களுக்கு ட்ராபேக்ஸை நம்ம உடம்புக்கு கொடுத்துட்ருக்குங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கிங்க. இந்த இடத்துல ஒரு டிப் சொல்கிறேன். சரி சார், இவ்வளோ நாள் அப்படி இருந்துட்டேன் சார், என் வயசு இப்போ 35 ஆகுது, என் வயசு 40 ஆகுது, என் வயசு 45 ஆகுது, என் வயசு 52 ஆகுது, நான் என்ன தான் சார் பண்ணலான்னா 100% உங்களுக்கு ரிசல்ட் இருக்குது. இந்த நொடியிலிருந்து 365 டேஸ் இந்த உணவு முறையை இந்த டைம் டேபிளில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்ஸ் 365 டேஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா அற்புதமாக அனைத்து செல்களும் புதுப்பிக்கப்பட்டு நம்ம உணவு முறைகள் ரொம்ப உணவு ஒழுக்கம் கட்டுப்பட்டு என்ன உங்கள் உடம்புக்கு தேவையோ அத்தனையும் சிறப்பாக செயல்படும். இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். செயல்பட்டிருக்கோம், செயல்பட்டு ரிசல்ட் வந்ததுனால தான் இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஜஸ்ட் 1 இயர் போதும். நீங்கள் இந்த உணவு முறையை செயல்படுத்துனீங்கன்னா, இந்த டைம் டேபிளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா 365 டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் அற்புதமான செல்கள் சிறப்பாக மாற்றமடைஞ்சு உங்கள் உடலை ரொம்ப நலமாக வச்சுருக்கும். இது 100% ட்ரூ. இப்போது நம்மளாம் என்ன பண்ணுறோம், காலையில் ஒரு ஆஃபீஸில் வேலை செய்வோம், ஒரு டீ டைம்னு வரும். காலையில் 7 to 9 சாப்பிட்றீங்க. அதுக்கப்புறம் ஜீரணத்துக்கு டைம் விடாமல் ஒரு போண்டா சாப்பிட்றது, பஜ்ஜி சாப்பிட்றது, டீ சாப்பிட்றது, தயவு செய்து இதை சாப்பிட வேணாம். இப்போ சாப்பிடும் பொழுது வேணால் நல்லாயிருக்கும், ஆனால் 50 வயசுக்கு மேலே உங்களை வச்சு செய்கிற டிசீஸ் வரத்துக்கு காரணமே இதுதான். அதனால் தயவு செய்து காலையில் எந்திரிச்சோன்னா சூடாக காஃபி குடிக்கணும், டீ குடிக்கணும், அந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லைங்க. அதை 100% அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? அந்தந்த நேரத்தில் என்ன சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்களோ அந்தந்த நேரத்தில் நான் சொன்ன டைம் டேபிளில் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணி பாருங்கள். நம்ம உடல் நலமாக இருக்கும். எந்த நேரத்தில் நம்ம சாப்பிட்ணும் அப்படிங்கிற உணவு ஒழுக்கத்தை நீங்கள் கடைபிடித்து நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். 365 டேஸ் 1 இயர்க்கு அப்புறம் நமக்கு 100% சொல்யூஷன் வரும். சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் என்ன உணவு முறைகள், என்ன உணவு ஒழுக்கம், ஒவ்வொரு விஷயத்தில் எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத சிறப்பாக நான் சொல்கிறேங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு தாராளமாக சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.